குற்ற பரம்பரை பாகம் பதினான்கு. ஆம்பளைகளை எல்லாம் உச்சி நத்தத்துக்கு அனுப்பிவிட்டு பூலாணி கிழவி கூட ஒரு போலி தூக்கம் போட்டு விட்டாள். வெள்ளையம்மாவுக்கு பொட்டு தூக்கம் கிடையாது. நோட்டம் பார்த்து வந்து சொன்ன இடம் சரியான இடம்தானா? நேற்று மாதிரி இன்றும் குறி தப்பியிருந்தால் நம்ம இனத்துக்கே இழுக்கு. உயிரோடு இருக்க நியாயம் இல்லை. அரளிக்காயை அரைத்து குடித்துவிட்டு சாக வேண்டியதுதான். வெள்ளையம்மா படுத்த வாக்கில் புலம்பிக் கொண்டிருந்தாள். ஓலை தடுக்கில் படுத்திருந்த சிட்டு தூக்க கலக்கத்தில், ஏய் மச்சான், என்னை என் குதிரையிலே ஏத்திட்டு போ என்று புலம்பினாள். வில்லாயுதத்தின் மேல் சிட்டு கிறுக்கு கொண்டு அலைவதை நினைத்து வெள்ளையம்மா சிரித்து கொண்டாள். அடியே சிட்டு, எங்க அண்ணன் மகனுக்கு நீதான் மாப்பிள்ளைக்காரி. சாதி வழக்கப்படி உன் கழுத்திலேதான் தாலி கட்டி ஆகணும். அதுக்கெல்லாம் நேரம் காலம் வரணும். நிம்மதியா தூங்கு. வெள்ளையம்மா சின்ன வயசிலேயே கைம்பெண் ஆனவள். குதிரைவால் ரோமத்தில் இரண்டு பாசி கோர்த்து தொங்கும், அதுதான் கொம்பூதி தாலி. புருஷன் இருளாண்டி காட்டுக்குள் குதிரைக்காரர்களால் குத்துப்பட்டு செத்த போது பிணத்தை கூட தூக்காமல் வந்தாச்சு. இந்த சனங்க குத்துப்பட்டு வெட்டுப்பட்டு பாம்பு கடித்து செத்தால்தான் உண்டு. நோயிலே படுத்து யாரும் செத்ததில்லை. இருளாண்டி செத்தபோது சிட்டு கைக்குழந்தை, தலைப்புள்ளை நரிவேலு ஊமை. கொம்பூதியில் வந்து குடியேறியதும் அண்ணன் வேயண்ணா கேட்டார், ஏம்மா வெள்ளையம்மா, கழுவனை கட்டிக்கிறாயா? வெள்ளையம்மா முடியாதுன்னுட்டா. பெண்களெல்லாம் அணைவாக உட்கார்ந்து, அடியே வெள்ளையம்மா, நம்ம அறுத்து கட்டுற கூட்டம்தான். இந்த சின்ன வயசிலே உனக்கு ஆம்பளை துணை வேணாமா என்றார்கள். ஒரு வீரன்கிட்ட நான் கண்ட சுகம் போதும். செத்து போன புருஷன் நினைவோடு புரண்டு படுத்தாள். கையெட்டும் தூரத்தில் படுத்திருந்த மகள் சிட்டுவின் நெற்றியை தடவி கொடுத்தாள். மகளை அண்ணன் மகனுக்கு கட்டி வச்சு கண்ணழகு பார்க்கணும். மகன் நரிவேலுவுக்கு அன்னமயிலுதான். மந்தையில் மணிச்சத்தம் கேட்டது. ஆத்தாடி, ஆம்பளைக வந்துட்டாங்க போலிருக்கே. வாரி சுருட்டி எழுந்த வெள்ளையம்மா சிட்டுவை அடித்து எழுப்பிவிட்டாள். கொண்டையை அள்ளி முடிந்து கொண்டே கோயிலுக்கு ஓடி வந்தாள். கூட்டத்துக்குள் நரிவேலுவின் தலையில் தங்க கவசம் போட்ட வடிவான பெட்டி இருந்தது. கண்டதும் நிம்மதிப்பட்டு போனாள். மணிகள் முழங்கின. பூலாணி குலவையிட்டாள். வில்லாயுதம் கூட்டத்தை விட்டு நழுவினான். வீட்டை நோக்கி வேகமாக போய்க் கொண்டிருந்தவனின் எதிரே சிட்டு வந்து கொண்டிருந்தாள். சுற்றுமுற்றும் பார்த்தாள். ஊரே கோயிலில் நின்றது. ஓடிப்போய் வில்லாயுதத்தை இறுக கட்டி பிடித்து கழுத்தை கவ்வினாள். சீ சீ, ஏய் கழுதை, வில்லாயுதம் தடுமாறி போனான். கன்னம் உதடெல்லாம் கடித்து தொலைத்து விட்டாள். மீளும் முன் வில்லாயுதத்துக்கு பெரும்பாடாகி போனது. இன்னிக்கு இது போதும் மச்சான். உதடுகளை துடைத்து கொண்டு கோயிலுக்கு ஓடினாள். குலசாமி முன்னால் பெட்டி இறக்கப்பட்டது. வேயண்ணாவுக்கு அருகில் வையத்துரை நின்று கொண்டிருந்தார். கழுவன் சுருள் கொம்பால் பெட்டியை திறந்தான். பெட்டி நிறைய வைர அட்டியல்கள், வைர வளையல்கள், கம்மல், பவள மோதிரங்கள், வடம் வடமாய் தங்கச் சங்கிலிகள், கால் தண்டைகள். ஒவ்வொரு ஆபரணமாய் கையில் எடுத்து முகம் சுளித்து பார்த்து கொண்டிருந்த கூலானி இடுப்பு ஒட்டியானம் ஒன்றை மட்டும் எடுத்து பூசாரியிடம் கொடுத்தாள். குலசாமி கழுத்திலே மாட்டு, மற்றதை எல்லாம் உள்ளே போட்டு பெட்டியை மூடப் போனாள். ஒரு சிறுமி கை நுழைத்து ஒற்றை வடம் சங்கிலி ஒன்றை எடுத்து கழுத்தோரம் கொண்டு போனாள். கூலானி சிறுமியின் கையில் ஓங்கி ஒரு ஓடு போட்டாள். நமக்கெல்லாம் இதெல்லாம். சங்கிலியை பிடுங்கி பெட்டிக்குள் போட்டு மூடினாள். பெருநாழியிலிருந்து கொம்பூதி நோக்கி நீண்டு கிடக்கும் பாதையில் வியாபாரி பச்சமுத்து தோளில் கோணிச்சாக்கோடு வந்து கொண்டிருந்தார். வீட்டு வாசலில் நின்ற வையத்துறையை வேயண்ணா அழைத்தார். வையத்துரை உள்ளே வாப்பா. திண்ணையில் கழுகு மட்டும் உட்கார்ந்திருந்தது. வில்லாயுதத்தை காணோம். வையத்துரை திண்ணையில் இறக்கி வைத்த நகை பெட்டியின் மீது கழுகு ஏறி உட்கார்ந்து கொண்டது. வாசலுக்கு வந்த அங்கம்மா வையத்துரை வா சாப்பிட என்றபடி உள்ளே போனார். வேயண்ணா அங்கம்மாவிடம் வில்லாயுதம் பயலை எங்கே என்றார். வில்லாயுதம் வந்ததும் வாராததுமா? குதிரையை அவுத்தான், மானை தூக்கிட்டு போயிட்டான். ஒரு வாய் கஞ்சி குடிக்கலை. நடுக்கூடத்தில் ரெண்டு தட்டுகளில் சோற்றை அள்ளி போட்டு கொண்டே சொன்னாள் அங்கம்மா. வண்ணமயில் கொண்டு வந்த செம்பு தண்ணீரை வாங்கி வையத்துரை காலலம்பிவிட்டு கூடத்துக்குள் வந்தான். பச்சமுத்து கோணி சாக்கோடு ஊரணி கரையேறி கொண்டிருந்தான். அரைத்த சந்தனமாய் குலைந்து கிடந்தாள் வஜ்ராயணி. மானை பறிகொடுத்ததிலிருந்து அன்ன ஆகாரம் எடுக்கவில்லை. சம்மங்கி ஆற்றை பார்த்த பீடத்தின் மீதிருந்த வீணையின் மேல் வலது கை போர்த்தி உணர்வற்று படுத்திருந்தாள். வில்லாயுதம் அறுத்த வீணையின் நரம்பை கூட ஹசார்தினார்தான் முறுக்கி கட்டியிருந்தான். வில்லாயுதம் குடிலுக்குள் வந்தபோன தடத்தை மறைக்க ஹசார்தினார் சிரமப்பட வேண்டியதாயிற்று. நாகமுனி எதையும் மோப்பத்தில் கண்டுகொள்பவன். அதை முறிக்க வல்ல காட்டு மூலிகைகளை அரைத்து குடில் முழுவதும் தெளித்து விட்டிருந்தான் ஹசார்தினார். குடங்குடமாய் நீர் ஊற்றி கழுவி விட்டிருந்தான். பொழுதெல்லாம் வனம் ஓடி அலைந்து திரும்பிய நாகமுனி குடிலுக்குள் நுழைந்ததும் முகம் சுளிக்க சுகவீனப்பட்டிருக்கும் வஜ்ராயணிக்காக மருந்து அரைப்பது போல் பாவனை செய்து நாகமுனியின் கவனத்தை அசார்தினார் திசை திருப்பி விட்டிருந்தான். எவ்வளவு கெஞ்சியும் வஜ்ராயணி உண்ண மறுத்தாள். மானை களவு கொடுத்த சோகம் ஒருபுறமும், தன் பருவ நரம்புகளை விரல் தீண்டி மீட்டி உணர்ந்து அறியாத உச்சிக்கு கொண்டு போன அந்த கள்வன் இன்னதென அறியும் முன் தன்னை வீழ்த்தி விட்டு போனதால் உண்டான காயம் ஒருபுறமும், வஜ்ராயணியின் மனக்கோணல் எதனால் என அசார்தினாருக்கு தெரியும். குதிரை ஏறி போனவன் முகம் காட்டாமலேயே போனது தான் வஜ்ராயணி வதைக்கிறது. பருவம் அப்படி அவன் திரும்ப வராமல் இருப்பது நல்லது. வந்தால் இளகி போயிருக்கும் வஜ்ராயணியின் மனது பிசுகி போகலாம். கண்ணிமைக்கு கேடு நேருமானால் நாகமுனி நாள் குறிக்காமலே எல்லோரையும் கொல்லுவான். அசார்தினார் கையூன்றி எழுந்தான். ஒரு குடுவையை எடுத்துக்கொண்டு சம்மங்கி ஆற்றில் நீர் கொண்டு வர படியிறங்கினான். நாவல் மரங்களுக்கு ஊடாக வந்து கொண்டிருந்த வில்லாயுதம் குடிலை விட்டு வெகு தூரத்திலேயே குதிரையை நிறுத்தினான். தோளில் தலை தொங்கிக் கிடந்த மான் காற்றில் வஜ்ராயணியின் வாசனையை நுகர்ந்ததும் தலை தூக்கி குடிலை குடிலை பார்த்தது. நாவல் மரத்தில் குதிரையை இணைத்த வில்லாயுதம் தோளில் மானோடு குடிலை நோக்கி மெல்ல நடந்தாள். அசார்தினார் ஆற்றங்கரை படியிறங்கி போய்க் கொண்டிருந்தான். வில்லாயுதம் குடிலின் படியேறினான். அரைபாதி திறந்திருந்த குடிலின் வாசல் வழியே உள்ளே பார்த்தான். சம்மங்கி ஆற்றை பார்த்தவாறு வீணையின் அருகே படுத்திருந்த வஜ்ராயணி சின்னதாய் நெளிந்தாள். வாசல் ஓரம் குத்துக்காலிட்டு இடது கையால் மானை அணைத்தபடி அமர்ந்தவன் ஒரு சிறு கல் உருண்டையை எடுத்து பதற்றத்தோடு வஜ்ராயணியின் மீது விட்டெறிந்தான். கல் குறி தவறி வீணையின் தந்திகளில் பட்டதும் நாதம் தெறித்தது. ஒற்றை புள்ளியில் உயிர் கூடி இருட்டென எழுந்தாள் வஜ்ராயணி. கையணைவில் இருந்த மானை குடிலுக்குள் தட்டி விட்டான். துள்ளிப்போன மான் வஜ்ராயணியின் கழுத்தோடு முகம் தடவியது. அணைத்து கட்டி கொண்டவள் வில்லாயுதத்தை விழி வாங்காமல் பார்த்தாள். இந்த தீச்சுருளா நேற்று பதறி ஓடியது? இந்த பெருத்த புஜங்களிலா என் மான் படுத்து வந்தது? தன் முகத்தில் விழும் முடியை ஒதுக்கிவிடும் இந்த விரல்களா என் நரம்புகளை தீண்டி மீட்டியது? மானை நழுவ விட்டாள். வெளியே ஓடியது. வில்லாயுதத்தின் மூல வேர்கள் விலகின. காட்டு நரம்புகள் தளர்ந்தன. குடிலின் தூசி மெழுகிய தரையில் வில்லாயுதத்தின் விரல்கள் மெல்ல முன்னேறி ஊர்ந்தன. இசைவாய் வஜ்ராயணியின் கன்னிமேனி வாசலை நோக்கி அசைந்தது. குடுவைத் தண்ணீரை இடுப்போடு அணைத்துக் கொண்டு அசார்தினார் ஆற்றங்கரை படியேறி வந்து கொண்டிருந்தான். தளர்ந்தன. குடிலின் பூசி மெழுகிய தரையில் வில்லாயுதத்தின் விரல்கள் மெல்ல முன்னேறி ஊர்ந்தன. இசைவாய் வஜ்ராயணியின் கன்னிமேனி வாசலை நோக்கி அசைந்தது. குடுவை தண்ணீரை இடுப்போடு அணைத்துக் கொண்டு அசார்தினார் ஆற்றங்கரை படியேறி வந்து கொண்டிருந்தான். இந்த கதை தங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.